ஒரு மாற்றுன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாற்றுன்னு நம்பின சில இளைஞர்கள் இருக்காங்க உண்மையிலே.
ம். ம்.
எனக்கு பாசிசம் சொன்னாலும் சரி, அவர் சொன்ன மாதிரி பாயசம்னு சொன்னாலும் சரி, இந்த பாயாசமான்னு கேட்டதுல ஓகே, அதுல மயங்கின ஒரு பகுதி இருக்கு இல்லையா?
பாயாசம்
நீங்க மாற்றுன்னு சொன்னீங்க, அதிமுகவோட போய் மாற்றை ஏதாவது கண்டுபிடிப்பீங்க, bjp யோட போய் என்ன மாற்றை முன் வைப்பீங்க?
இந்த கரூருக்கு பிறகு அவங்க மனநிலை மாறி இருக்கலாம்.
இந்த
இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு திட்டமிட்டு அவங்க சொல்றாங்க, எங்க அண்ணன் விஜய் வந்து பழி வாங்கிட்டாங்க அப்படின்னு.
வெக்கமா இல்லை இதை சொல்றதுக்கு? இன்னும் போய் திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருக்கிறதுக்கு என்ன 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 பழி வாங்குறாங்க?
இல்ல, அவர்கிட்டயே ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு, அவர்கிட்டயே போலீஸ் இருக்கு, காவல்துறை முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருக்கு.
சரி,
அவங்க ஒழுங்கா வேலை செய்யல. அந்த தொகுதி செந்தில் பாலாஜி பக்கத்துல இருக்காங்க, கூட்டத்தை கட்டுப்படுத்தலன்றாங்க, தவறிட்டாங்கன்றாங்க, உளவுத்துறை வேலையே செய்யலன்றாங்க.
என்ன என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும் நீங்க சொல்லுங்க. ஏன் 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 இல்லை, நேத்து நீங்க ஒன்னே ஒண்ணு வச்சுக்கோங்க. நேத்து பிரதீப் ரங்கநாதனுக்கு நேத்தா முந்தா நாளா ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு.